ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணி பாவம்டா, ஏன்டா அவங்களை இப்படி போட்டி அடிக்கிறீங்க? இங்கிலாந்து அணி முதல் ஒரு நாள் போட்டி தோல்விக்கு இதுதான் காரணம், இந்திய அணி பார்த்தாலே பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம், முன்னாள் கேப்டன் சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு எப்படி சொல்லுது, இந்திய அணி ஒத்தி பெருமையாகவும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணி தோல்விக்கு காரணம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வார்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி சீரிஸ் முடிஞ்சிச்சு, நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு இந்தியா வின் பண்ணிட்டாங்க. இப்போ ஓடிஐ போட்டி நேற்று நடந்துச்சுங்க, அதுலேயும் இந்தியா தான் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்திய அணி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அப்படி இந்திய அணி ஒரு ஆபத்தான அணி, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வலுவான அணி. அவங்க நாட்டில் போயிட்டு இந்தியாவில் இந்தியா வீழ்த்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்திய அணி பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இவங்க இவங்களோட இந்த மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்திய அணி தான் வெல்லும். இத்தனைக்கும் அதில் பார்த்தீங்கன்னா பும்ரா அது போன்ற சீனியர் பிளேயர்கள் நிறைய பேர் இல்லை, பும்ரா இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங் டி டூ நல்லா பண்ணுறாரு, அவரும் அணியில் சேர்க்கல. யங்ஸ்டார் வச்சே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்திய அணி பார்க்க ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபியில் இந்திய அணி ரொம்ப கவனிக்கத்தக்க அணியாக இருப்பாங்க. இந்தியாவை கன்ஃபார்ம் சாம்பியன் ட்ராஃபி இறுதிப் போட்டிக்கு செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்குன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது இத்தனைக்கும் அது பாகிஸ்தான் தாங்க நத்துறாங்க. இந்த சாம்பியன் ட்ராஃபி சொல்ல போனால் பாகிஸ்தான் தான் நத்துறாங்க. நம்ம தான் வந்து பாகிஸ்தானில் விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு துபாயில் விளையாட போகிறோம். ஒரு பாகிஸ்தான் வீரரே சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பட் இங்கிலாந்து நினச்சா உண்மையாக கொஞ்சம் பாவமாக தான் இருக்குங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, டி டுவெண்ட்டியில் ஒரு மோசமான சீரீஸ் தோல்வி நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் நாங்கள் ஓடியிலாச்சும் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதுலேயும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு படு தோல்வின்னு சொல்லலாம். வெறும் இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரன் தான் வச்சாங்க. அது இந்திய அணி ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. இந்திய அணியோட பவுலிங் அந்தளவுக்கு செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. எப்பவுமே ஸ்பின்னர்ஸு, ஏன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜாலாம் சரியாக போட்டார். ரவீந்திர ஜடா ஜடேஜாவாக இருக்கட்டும், ஷமி சூப்பராக போட்டார். எல்லாமே ஸ்பின்னர்ஸ் அவங்களோட பங்களிப்பு எல்லாம் நல்லா கொடுத்தாங்க. ஹர்ஷித் ராணா அவரோட பவுலிங் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்திய அணியோட பவுலிங் பேட்டிங் சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு என்ன ஒரே ஒரு குறைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஓப்பனிங் இப்போ நம்ம எப்படி சொல்லுது, கில்லு கொஞ்சம் ஃபார்முக்கு வந்திருக்கார். போன மேட்ச் ஒரு எண்பத்தி ஏழு ரன் அடித்தார். ரோஹித் சர்மா ஃபார்ம் அவுட்டில் இருக்கார், விராட் கோலி ஃபார்ம் அவுட்டில் ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். இவங்கெல்லாம் ஃபார்ம் அவுட்டில் இருக்கும்போது எப்படி நம்ம கப்படிக்க முடியும்? இதுதான் இருக்கிற ரசிகர்கள் எல்லாருக்குமே கேள்வி. எனக்கு கமெண்ட்ல இந்த கேள்வி தான் கேட்டீங்க, ரோஹித் சர்மா ஃபார்ம் அவுட் குறித்து என்ன சொல்கிறீங்க, விராட் கோலியோட ஃபார்ம் அவுட் குறித்து என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் கூட கேட்டிருந்தீங்க. என்ன சொல்கிறதுங்க, ஏன்னா சீனியர் பிளேயர் சீனியர் எப்பவுமே சாம்பியன் ட்ராஃபி பொறுத்த வரைக்கும் சீனியர் பிளேயர் தேவைப்படும். அதனால் வச்சுட்டு இருக்காங்க அணியில். பார்க்கலாம் எதனா பண்ணுறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். பட் அதுக்கு முன்னே இந்த சீரீஸை ஜெயிக்கணுங்க. இன்னும் நாளைக்கு ஆமாம் நாளைக்கு நாளன்னைக்கு தொடங்க போது செகண்ட் ஓடி, அதில் யார் ஜெயித்தாலும் நம்ம இந்தியா ஜெயிச்சா சீரீஸ் நமக்கு தான். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி இந்த இங்கிலாந்து சீரீஸை ஜெயிக்குமா, சாம்பியன் ட்ராஃபி தொடரை வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.